நாம் பார்க்கின்ற பதிவு வெள்ளை கந்தகம். வெள்ளை கந்தகம் நெருப்புக்கு அடங்கி நிற்கும், மற்ற பொருளில் அது ஊடுருவும். வைத்தியத்துக்கு இந்த கந்தகம் பயன்படுத்த வேண்டும். மற்ற எத்தனையோ வழிமுறைகள் உண்டு பாலில் சுத்தி செய்வது. அந்த மாதிரியான கந்தகம்லாம் வேலை செய்யும், அந்த சுத்தி முறை தான். ஆனால் இன்றைக்கி நாம் கொடுக்குற இந்த பதிவு தமிழக பகுதியில் வெளிவராத ஒன்று. ஏன்னா இந்த கந்தகத்தில் முதல்ல நம்ம தைல பதத்துக்கு மாற்றிடுவோம், லிக்விட் பதத்துக்கு. அதுக்கு பின்னாடி இந்த லிக்விடை தூக்கி தண்ணியில் போட்டால் அப்படியே கரைஞ்சிரும். தண்ணியோட தண்ணியாக மாறிடு, கீழே ஒரு துளி கூட டெபாசிட் ஆகி உட்காராது. அவ்வளோ மெல்லிய தூளாக தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சிட்டா அப்போ எவ்வளோ மெல்லிசாக போகுதுன்னு பாருங்கள். ஒரு உப்பினுடைய உதவி கொண்டு அது செய்துவிடும், செஞ்சிடலாம். ஏன்னா ரசவாதம் என்பது, வைத்தியம் என்பது இது எல்லாமே ஒரு எளிமையான ஒரு முறை தான். பிற்காலத்தில் வந்த ரசவாதிகள் தான் இதை கடினமாக்கி வச்சுட்டாங்க. பல ரகசியங்கள் தன் மனசுக்குள்ளாரே வச்சு வச்சு மண்ணுக்கு இரையாக போனாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் வெளிப்படுத்தணும், இதுதான் எங்களுடைய நோக்கம். ஏன்னா சித்தா, ஆயுர்வேதா, யுனானிக் இந்த மாதிரியான மெடிசன்கள், இந்த மாதிரியான மருந்துகள் வேலை செய்வதில்லை. ஏன்னா வைத்தியர்களையும் சரி, சித்தா படித்தவர்களும் சரி, மற்ற டிபார்ட்மெண்ட்காரங்க அவங்கள டாக்டர்ன்றே ஏற்றுக்கிறது கிடையாது. பாரம்பரியமான நம் நாட்டு மருத்துவத்தை நாம் மேலோங்குவதற்கு இப்படி மறைக்கப்பட்ட எத்தனையோ விஷயங்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எங்களுக்கு தெரிந்த அளவுக்கு வாதிகளுக்கும் வைத்தியர்களுக்கும் எளிமைப்படுத்தி காட்டுவது எங்களுடைய நோக்கம். மற்ற எந்த ஒரு விஷயமும் யாரையும் புண்படுத்துவதோ இல்லை நாம தான் பெரிய ஆளுங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நாங்களே இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம் பல விஷயங்கள். நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எங்கள் குருமார்கள் மூலியமாக எனக்கு கற்றுக் கொடுத்த என்னுடைய குரு எனக்கு கற்றுக் கொடுக்கும்போது சில விஷயங்கள் சொன்னாங்க. நீங்கள் எது செய்கிறதாக இருந்தாலும் நீங்கள் அதில் முழுமையாக கற்றுக்கோங்க, அதுக்கு பின்னாடி மக்களுக்கு அது எளிமைப்படுத்தி கொடுங்க. ஏன்னா நீங்களும் சில விஷயங்கள் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கீங்க.
இந்த கஷ்டத்தை கூட அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது எளிமையான முறையில் கொடுங்க. அந்த நோக்கத்தை கொண்டு தான் இந்த சேனலே ஆரம்பித்தோம். மற்றபடி இந்த சேனலில் ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. என்னுடைய நண்பர்கள் பல பேர் கேட்டுக்கிட்டாங்க, நீங்கள் சேனல் ஆரம்பிங்க, இதை சொல்லுங்கள் மக்களுக்கு, வாதிகளும் வைத்தியர்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ஒரு சில பேர்கிட்ட நாங்கள் போய் பேசும்போது அவங்களுக்கு எல்லாம் என்னை விட எல்லாம் சீனியர், 30 வருஷம், 20 வருஷம், 40 வருஷம், ஒருத்தர் 60 வருஷம் வரைக்கும் அதில் இருந்தேன்னு சொன்னார். ஆனால் அவர்கிட்ட ஒரு சாதாரண ஒரு விஷயம் கூட இல்லை. என்ன சொல்லப்போனால் ஒரு லிங்கக்கட்டை பற்றி பேசினாலும் இல்லைங்க, நான் இது இன்ன வரைக்கும் அதை நான் செஞ்ச பல தடவை ஃபெயிலியர் தான் அடைஞ்சேன். சரி, கந்தகத்தை அடக்கி பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னால் அதுவும் இல்லைன்ட்டாங்க. இப்படி பல பேர் இன்றைக்கும் அந்த எண்டிலே நிற்கிறாங்க, மூலிகையோடு நிப்பாட்டிக்கிறாங்க, பாஷாண வகைக்கு வருவதில்லை. இந்த பாஷாண விஷயங்கள் நாம் இந்த காணொலி வாயிலாக ஒவ்வொரு விஷயத்தையும் எளிமையான முறையில் தெரியப்படுத்துவது எங்களுடைய நோக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற பதிவு கந்தக சுத்தி. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கந்தக சுத்தி, கந்தகம் வெள்ளையாக்கும் முறை, அக்னிக்கு அடங்கி நிற்கும். மற்ற உலோகத்தில் வச்சு இப்போ சாதாரண ஒரு வெள்ளியில் எடுத்து அதில் தேய்ச்சிக்கினா அந்த வர்ணத்தை கொடுக்கும். ஏன்னா இது வந்து சோதிக்கிற முறை. ஏன்னா கந்தகம் சுத்தி அடைஞ்சிருச்சா, அது உள்ளே ஊடுருவுதா என்று பார்ப்பதற்கு இது ஒரு சுத்தி, இது ஒரு டெஸ்ட். இந்த சோதிப்பில் நாம் வெற்றி அடைஞ்ச காரணத்தினால தான் இதை பதிவை நம்ம போடுறோம். இப்போ இந்த கந்தகம் தண்ணியாக மாறி தண்ணிக்குள்ளார போடும்போது தண்ணியாக மாறிடும். தண்ணிக்குள்ளார மாறிச்சுன்னா இதிலிருந்து எப்படி இந்த கார்பன் கீழே இறங்குது என்பது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். வாங்க செயல்முறைக்குள்ளார போயிடுவோம்.